குண்டம்மாவும் குண்டப்பாவும். குண்டம்மா, குண்டப்பா இந்த இருவரும் தான் கதையின் ஹீரோ ஹீரோயின். அவர்கள் தினமும் ரொட்டி சுட்டு அதை விற்று அதிலிருந்து தான் வாழ்க்கை நடத்துவாங்க. ஒரு நாள் விறகு இல்லே, ரொட்டி சுட முடியலேன்னு சொல்லி காட்டுக்கு போயிட்டாங்க. காட்டுக்குள்ள போயிட்டு பார்த்தா எதுவும் இல்ல, காய்ந்த கிளை கூட இல்ல. அப்போ திடீர்னு ஒரு பெரிய பூதம் வந்தது. பூதம் கேட்டது, ஏய் குண்டம்மா குண்டப்பா, இங்க என்னடா செய்றீங்க? என்னோட காட்டுக்கு எதுக்கு வந்தீங்க? ஐயோ சாமி, நாங்க விறகு தேட வந்தோம், எங்களை விட்டுருங்கன்னு பயந்துட்டு சொன்னாங்க. அதுக்கு பூதம் சொன்னது, பயப்படாதீங்க, நான் உங்களை தின்ன வரல, ஆனா பசிக்குது, ஏதாவது சாப்பாடு கொடுங்க. அதுக்கு குண்டப்பா சொன்னாரு, அப்பா சாமி, எங்களால எதையும் சமைக்க முடியாது, விறகு இல்லாம ரொட்டி சுட முடியல. பூதம் சிரிச்சு, சரி நாங்க ஒரு டீல் பண்ணலாம்ல, நான் உங்களுக்கு விறகு தரேன், நீங்க எனக்கு ரொட்டி தரணும் சொன்னது. இவங்க உடனே ஒத்துக்கிட்டாங்க. பூதம் ஒரு மொத்தமா விறகு எடுத்து கொடுத்து கொடுத்துச்சு. இவங்க பயந்தபடியே, சரி நீ மாலை எங்க வீட்டுக்கு வா, ரொட்டி வைக்கிறோம் என்று சொல்லி வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போய் ரொட்டி சுட்டு பூதத்துக்காக ரெண்டு ரொட்டி துண்டு வச்சாங்க. மாலை முழுக்க காத்தாங்க. ஆனா பூதம் வரல. பசி தாங்காம ஒரு ரொட்டிய பாதி பாதியா சாப்பிட்டாங்க. அப்புறம் இன்னும் வரல, மீதி ரொட்டியும் சாப்பிட்டாங்க. இப்ப பூதத்துக்கோ எதுவும் இல்ல. இவங்க மனசுக்குள்ள பூதம் வந்தா என்ன செய்யறதுன்னு பயந்துட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல தூரத்திலிருந்து ஒரு சத்தம், குண்டம்மா குண்டப்பா, என்ன செய்றே? என் ரொட்டி எங்கே? இவங்கள் ஓடிப்போய் ஒளிச்சாங்க. குண்டம்மா அடுக்குப்பானைக்குள்ளும் குண்டப்பா பாய்ச்சுருட்டுக்குள்ளும். பூதம் வீட்டுக்குள்ள வந்துச்சு. குண்டம்மா குண்டப்பா, என் ரொட்டி எங்கேன்னு கத்த. அந்த நேரத்துல பயத்துல குண்டம்மா ஒரு குசு விட்டுட்டா. அந்த சத்தத்துல அடுக்குப்பானை உடைஞ்சு விழுந்துச்சு. அந்த சத்தத்தால குண்டப்பா பயந்து பாய்ச்சிருட்டோட வெளியே பறந்து விழுந்தாரு. பூதம் அத பார்த்துட்டு, ஐயோ இவங்க ஏதோ மந்திரம் செய்யறாங்கன்னு கத்திக்கிட்டே ஓடிச்சு போச்சு. இப்படி குண்டம்மா குண்டப்பாவும் சிக்காம தப்பிச்சாங்க. அந்த நாள் முதல் அவர்கள் ரொட்டி வியாபாரம் இன்னும் ஜோராக போச்சு. என்றால் இப்போ யாரும் பூத ரொட்டின்னு.